மூளைக்கு செல்லும் இரத்தம் கீழ்கண்ட நேரத்துக்கு மேல் செல்லவில்லை என்றால் நாம் நினைவை இழக்கிறோம். ஆப்ஷன் ஏ ஐந்து வினாடிகள், பி பதினைந்து வினாடிகள், சி எட்டு வினாடிகள், டி முப்பது வினாடிகள். சரியான விடை ஆப்ஷன் பி பதினைந்து வினாடிகள். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எது? ஆப்ஷன் ஏ கற்றாழை, பி தூதுவளை, சி கருவேப்பிலை, டி முருங்கைக்கீரை. சரியான விடை ஆப்ஷன் சி கருவேப்பிலை. இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். ஆப்ஷன் ஏ வேப்பம்பட்டை, பி முருங்கைப்பட்டை, சி புளியம்பட்டை, டி நாவற்பட்டை. சரியான விடை ஆப்ஷன் பி முருங்கைப்பட்டை. மனித காது எலும்புகளின் மொத்த எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் ஏ ஆறு எலும்புகள், பி ஐந்து எலும்புகள், சி நான்கு எலும்புகள், டி மூன்று எலும்புகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு எலும்புகள். நோய்க்கு முதற் காரணம் எது? ஆப்ஷன் ஏ சர்க்கரை, பி உப்பு, சி கொழுப்பு, டி கார்ப்பு. சரியான விடை ஆப்ஷன் பி உப்பு. சாதாரண ஒரு மனிதனின் இதயத்திலிருந்து ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு இரத்தம் வெளியேறுகிறது? ஆப்ஷன் ஏ ஆறு லிட்டர், பி ஒரு லிட்டர், சி நான்கு லிட்டர், டி ஐந்து லிட்டர். சரியான விடை ஆப்ஷன் டி ஐந்து லிட்டர். சராசரி மனிதன் ஓய்வாக இருக்கும்போது அவனது இதய துடிப்பு நிமிடத்திற்கு ஆப்ஷன் ஏ எழுபது டு எழுபத்தி ஐந்து, பி அறுபது டு எழுபது, சி எழுபத்தி ஐந்து டு எழுபத்தி எட்டு, டி எழுபது டு எழுபத்தி எட்டு.
சரியான விடை எழுபது டு எழுபத்தி ஐந்து. மனிதனின் சராசரி இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ தொண்ணூத்தி ரெண்டு முறை, ஆப்ஷன் பி எழுபது முறை, ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு முறை, டி அறுபத்தெட்டு முறை. சரியான விடை ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு முறை. கீழ்கண்ட உறுப்புகளில் எந்த உறுப்பு மனிதனில் உணவை சேமிக்கிறது? ஆப்ஷன் ஏ நகம், பி தசை, சி மண்ணீரல், டி இரத்தம். சரியான விடை ஆப்ஷன் பி தசை. திடகாத்திர மனிதனின் உள்ள இரத்தத்தின் அளவு என்ன? ஆப்ஷன் ஏ ஐந்து பாயிண்ட் ஆறு லிட்டர், பி ஆறு பாயிண்ட் ஐந்து லிட்டர், சி ஏழு பாயிண்ட் இரண்டு லிட்டர், டி எட்டு பாயிண்ட் இரண்டு லிட்டர். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐந்து பாயிண்ட் ஆறு லிட்டர். வைட்டமின் ஏ, இ மற்றும் சி அதிகம் அளவில் இருப்பது எது? டார்னீல், பி முள்ளங்கி, C beetroot, D carrot. சரியான விடை ஆப்ஷன் டி கேரட். நம் இதயத்தின் சராசரி எடை என்ன? ஆப்ஷன் ஏ நானூறு கிராம்கள், பி முன்னூற்றி ஐம்பது கிராம்கள், சி முன்னூறு கிராம்கள், டி ஐநூறு கிராம்கள். சரியான விடை ஆப்ஷன் சி முன்னூறு கிராம்கள். ஆண்களுக்கு சராசரி எத்தனை லிட்டர் இரத்தம் இருக்கும்? ஆப்ஷன் ஏ ஐந்து டு ஆறு லிட்டர், ஆப்ஷன் பி மூன்று டு இரண்டு லிட்டர், ஆப்ஷன் சி நான்கு டு எட்டு லிட்டர், ஆப்ஷன் டி ஐந்து டு ஒன்பது லிட்டர். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐந்து டு ஆறு லிட்டர். பெண்களுக்கு சராசரியாக எத்தனை லிட்டர் ரத்தம் இருக்கும்? ஆப்ஷன் ஏ இரண்டு பாயிண்ட் ஐந்து லிட்டர், பி நான்கு பாயிண்ட் ஐந்து லிட்டர், சி நாலு பாயிண்ட் இரண்டு லிட்டர், டி நான்கு லிட்டர். சரியான விடை நான்கு பாயிண்ட் ஐந்து லிட்டர்.